Tube Tamil வணக்கம். ஆஸ்திரேலியா சிட்னியில் இருக்கும் பொண்டை பீச்சில் துப்பாக்கி பிரயோகம், பதிமூன்று பேர் இதுவரை மரணம், இருபத்தி ஒன்பது பேர் படுகாயம். ஆஸ்திரேலிய பிரதமர் பயங்கரவாத தாக்குதல் என்று அறிவிப்பு. தாக்குதலை நடத்தியவர்கள் இரண்டு பேர் கருப்பு சட்டை அணிந்தபடி யூதர்களினுடைய கொண்டாட்டம் ஒன்றின் மீது சரமாரியான துப்பாக்கி பிரயோகங்களை செய்தார்கள். இவர்கள் இருவரும் பாலம் ஒன்றில் இருந்து துப்பாக்கியால் சுடுகின்ற காட்சி வெளியாகி இருக்கின்றது. ஆஸ்திரேலியா மிகவும் பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் இருக்க அமெரிக்காவினுடைய தூதுக்குழு ஸ்டீவ் விட்கோவ், ஜெரால்ட் குஷ்னர் ஆகியோருடைய தலைமையில் ஜெர்மனியினுடைய தலைநகர் பெர்லினை சென்று இறங்கி இருக்கின்றார்கள். உக்ரைனிய அதிபர் ஐரோப்பிய தலைவர்களுடன் பேச்சுக்கள் ஆரம்பிக்க இருக்கின்றன. பெலருஸ் நாட்டினுடைய சர்வாதிகாரி அலெக்சாண்டர் லுகாஷென்கோ அமெரிக்காவுடன் நடத்திய பேச்சுக்களை தொடர்ந்து நூற்றி இருபத்தி மூன்று கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றார். இதில் ஒருவர் நோபல் பரிசு பெற்றவர், அவரும் விடுதலையாகி இருக்கின்றார். பாகிஸ்தானுக்கு ஒன்று தசம் நான்கு பில்லியன் டேனிஸ் குரோனர்களை டேனிஸ் அரசு கடனாக வழங்குகின்றது. பாகிஸ்தானுக்கு கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க முடியுமா என்பது சந்தேகம். ஆனால் டென்மார்க்கினுடைய டென்ஸ்க பேங்க் கேரண்டி வழங்குவதனால் வழங்கப்படுகின்றது. ஸ்ரீலங்காவில் புயல் நிவாரண நிதியாக இதுவரை பதிமூன்று பில்லியன் ரூபாய்கள் விடுவிக்கப்பட்டு இருப்பதாக sri lanka அரசாங்கம் தெரிவிப்பு. ஆஸ்திரேலியாவில் சிட்னிக்கு அருகாமையில் இருக்கும் பொண்டை பீச் என்கின்ற இடத்தில் யூதர்களினுடைய முக்கியமான பண்டிகை திருநாள் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளை முதலாவது விளக்கை ஏற்ற துப்பாக்கி பிரயோகம் சரமாரியாக விழுந்தது. இதுவரை பதிமூன்று பேர் மரணமடைந்து இருபத்தி ஒன்பது பேர் வரை படுகாயமடைந்திருக்கின்றார்கள். ஆயுததாரிகள் இருவர் என்றும் இவர்களில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார், இன்னொருவர் படுகாயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் போராடி கொண்டிருக்கின்றார். இதற்கிடையில் துப்பாக்கியால் சுடுகின்ற நபர் ஒருவரை இன்னொருவர் ஓடி சென்று பிடிப்பது போன்ற இன்னொரு காணொளியும் வெளியாகி இருக்கின்றது. ஆஸ்திரேலிய போலீசார் இப்பொழுது இப்பகுதிக்குள் யாரையும் செல்ல வேண்டாம் என்று கடுமையான தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். பயங்கரவாத தாக்குதல் என்று ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் ஆண்டனி அல்பனேஸ் அறிவித்து அதிர்ச்சியும் வெளியிட்டிருக்கின்றார். பயங்கரவாதிகளினுடைய காருக்குள் வெடிகுண்டு வெடிப்பதற்கான ஏற்பாடுகளும் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆகவே மக்களை உள்நுழைய வேண்டாம் என்று பெரும் தேடுதல் வேட்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு பேரை தவிர மூன்றாவது ஒருவரும் இருந்திருக்கலாமா என்கின்ற தேடுதல் வேட்டை நடைபெறுகின்றது. இது யூதர்களினுடைய ஹனுக்கா என்கின்ற பண்டிகையாகும். இரண்டாயிரம் பேர் வரை கலந்து கொண்டிருந்த வேளையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இது போன்ற அனர்த்தங்கள் நடைபெறும் என்று ஆஸ்திரேலிய அரசிற்கு தாங்கள் ஒன்றிற்கு பல தடவைகள் எச்சரிக்கை விடுத்தும் சரியான முறையில் அந்த அரசு நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று இஸ்ரேல் கடும் கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் நடைபெற்றிருக்கின்ற தாக்குதல் சாதாரணமானது அல்ல. இப்படி ஒரு நாள் வரும், இத்தனை ஆயிரம் பேர் கூடுவார்கள், இந்த கூட்டத்திற்குள் சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் செய்யலாம் என்று பல மாதங்களாக திட்டமிட்டிருந்திருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது நிச்சயமாக பயங்கரவாத தாக்குதல் தான் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஆஸ்திரேலியாவினுடைய பொண்டை பீச்சில் இந்த தாக்குதல் ஐரோப்பிய நேரம் பதினோரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு நடந்திருக்கின்றது. தாக்குதலை நடத்திய நபரில் ஒருவர் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. மற்றவரை அடையாளம் காண முடியவில்லை என்றும் கூறுகின்றார்கள். இது தொடர்பாக ஆஸ்திரேலிய போலீசார் பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தினாலும் கூட, பயங்கரவாத தாக்குதல் என்று விவரித்தாலும் கூட, தாக்குதலினுடைய அடிப்படையான நோக்கம் யூதர்களை குறிவைப்பது என்பது தெளிவாக தெரிகின்றது. யூதர்களை குறிவைப்பார்களாக இருந்தால் அதற்கு காரணமானவர்களினுடைய பின்னணி என்ன என்பதையும் ஆஸ்திரேலியா இன்னமும் வெளியீடு செய்யவில்லை. விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த செய்தி இப்பொழுது உலக ஊடகங்களில் நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில் உக்ரைனில் ஓர் அமைதியை காண வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் அனுப்பி வைத்திருக்கின்ற ஸ்டீவ் விட்கோவ் மற்றும் அமெரிக்க அதிபரனுடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர் ஆகிய இருவருடைய தூதுக்குழு இப்பொழுது ஜெர்மனியினுடைய தலைநகர் பெர்லினை வந்தடைந்திருக்கின்றது. இந்த செய்தியை உக்ரைனிய அதிபரும் உறுதி செய்திருக்கின்றார். உக்ரைனிய அதிபர், அமெரிக்க தூதுக்குழு, அத்தோடு ஐரோப்பாவினுடைய முன்னணி தலைவர்களும் இணைந்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கான முக்கியமான ஆவணத்தை நிறைவு செய்கின்ற பணியை செய்வார்கள் என்றும் கூறப்படுகின்றது. பேச்சுவார்த்தை நேரம் தரப்படவில்லை. இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய பாரிய ஆயில் டிப்போ ஒன்று கிரிமியா குடாவில் தாக்குதலுக்கு உள்ளாகி பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆயில் எரிவாயு ஏற்றுமதி வருமானமானது இந்த ஆண்டு இருபத்தி ஐந்து வீதம் வீழ்ச்சி கண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியமும் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் ரஷ்யாவிடமிருந்து ஆயில் எரிவாயு போன்றவற்றை இறக்குமதி செய்வதில்லை என்ற முடிவிற்கு வந்திருக்கின்றது. இதனால் ரஷ்யாவிற்கு பெரும் பொருளாதார இழப்பு ஏற்படும் என்பது கவனிக்கத்தக்கது. ரஷ்ய அதிபருக்கும் அமெரிக்க அதிபருக்கும் இடையே நட்பு. அதன்படி ரஷ்ய அதிபரனுடைய நண்பராகிய ஐரோப்பாவினுடைய கடைசி சர்வாதிகாரி பெலருஸ் நாட்டினுடைய அலெக்சாண்டர் லுகாஷென்கோவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நட்புறவு ஏற்பட்டிருக்கின்றது. பெலருஸ் நாட்டில் நூற்றி இருபத்தி மூன்று கைதிகளை அந்த நாடு விடுதலை செய்திருக்கின்றது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நோபல் பரிசு வென்ற அலிஸ் பியால் ஜெட்ஸ்கியையும் விடுதலை செய்திருக்கின்றார்கள். இவர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோவிற்கு எதிராக சுதந்திரத்திற்காக போராடியவர் என்பதனால் இவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இந்த நூற்றி இருபத்தி மூன்று பேரில் ஓர் அமெரிக்கரும் விடுதலையாகி இருக்கின்றார். இதேவேளை முன்னணி போராட்டக்காரர் மரியா கொலிஸ்னிகோவாவும் விடுதலையாகி இருக்கின்றார். பெலருஸ் நாட்டின் மனித உரிமை கழகம் வியஸ்னா இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. இதில் நூற்றி பதினான்கு பேர் உக்ரைன் சென்று உக்ரைனில் இருந்து போலந்து வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு வருவார்கள். பெலருஸ் நாட்டில் இருப்பது பாதுகாப்பு அல்ல. அதேவேளை அறுபத்தி மூன்று வயதுடைய நோபல் பரிசாளர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோவிற்கு எதிரான தன்னுடைய போராட்டங்கள் ஒரு காலமும் நின்று போகாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இவருக்கு பத்து வருட காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆயிரத்தி அறுநூறு நாட்கள் சிறையில் இருந்திருக்கின்றார். இவருடைய விடுதலை கேட்டு நோபல் கமிட்டி மகிழ்ச்சி வெளியிட்டிருக்கின்றது.
Sri lanka வில் ஏற்பட்ட டிட்வா புயல் காரணமாக இதுவரை இலங்கை அரசாங்கம் பதிமூன்று பில்லியன் ரூபாய்களை உதவியாக வழங்கி இருப்பதாக பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷ சூரிய பெரும தெரிவிக்கின்றார். மக்கள் வாழ்வில் இயல்பு நிலையை கொண்டு வரவும் வர்த்தகர்கள் நடவடிக்கைகளை தொடங்கவும் உதவிகள் வழங்கப்படுகின்றன. மன்னார் மாவட்டம் கூடுதல் பாதிப்படைந்திருக்கின்றது. நேற்று முன்தினம் Sri lanka வினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மன்னாருக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டார். அவரோடு வடக்கின் ஆளுநர் என் வேதநாயகனும் சென்றிருந்தார். வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். மன்னாரில் எழுபது குடும்பங்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு காணிகள் வழங்கப்பட்டு வீடு கட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் தலா வழங்கும்படியும் ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார். வெள்ளத்தினால் பெரும் பாதிப்படைந்திருக்கின்ற சிலாபம் வைத்தியசாலையில் ஆயிரத்தி இருநூறு மில்லியன் ரூபாய் அளவிலான சேதம் ஏற்பட்டிருப்பதாக மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து கட்டில்கள் உள்ள இந்த வைத்தியசாலை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை வாழ்வாதாரத்தை கட்டியமைப்பதற்கு முன்னுரிமை வழங்குங்கள் என்று ஜனாதிபதி உத்தரவிட்டு இருப்பதாகவும் பயிர் இழப்பீடுகளுக்கான நஷ்ட ஈட்டை இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு உள்ளாக வழங்கி முடிக்கும்படியும் அவர் உத்தரவிட்டிருக்கின்றதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் நாட்டிற்கு ஒன்று தசம் நான்கு பில்லியன் குரோனர்களை டென்மார்க் கடனாக வழங்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. பாகிஸ்தானுடைய துணி தொழிற்சாலைகளில் இருந்து ரசாயனம் ஊட்டப்பட்ட கழிவு நீர்கள் பாகிஸ்தான் நதிகளில் கலப்பதும் அந்த நதிகளினுடைய நீர் தரம் குன்றி இருப்பதும் பயிர்ச்செய்கையை சேதமாக்குவதும் அங்கு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே தொழிற்சாலைகளில் இருந்து செல்லும் கழிவு நீரை வடிகட்டுவதற்காக இந்த நிதி வழங்கப்படுவதாகவும் இந்த நிதியை வழங்கினால் பாகிஸ்தானிடமிருந்து எப்படி வாங்குவது என்பது தெரியவில்லை. ஆகவே டென்மார்க்கினுடைய டென்ஸ்க வங்கி என்கின்ற வங்கி இதற்கு பொறுப்பு நிற்பதாக அறிவித்ததன் பின்னர் அதன் ஊடாக இந்த பெரிய தொகை வழங்கப்படுவதாகவும் டென்மார்க் தெரிவிக்கின்றது. இதன் மூலமாக பாகிஸ்தானில் ஏழு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் பேர்களுடைய வாழ்க்கை சீர்மை பெறும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.